இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற content bus number three seventy five. China ல சொல்லப்பட்டு வர ஒரு அர்பன் லெஜெண்ட் தான் இந்த bus number three seventy five. இந்த அர்பன் லெஜெண்டுக்கு பின்னாடி சொல்லப்படுற ஸ்டோரியை இப்போ நம்ம பார்க்கலாம். நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல நவம்பர் மந்த்ல பீஜிங்ல இருந்து ஒரு bus புறப்பட தயாரா இருக்கு. அந்த பஸ்ஸுடைய நம்பர் தான் த்ரீ செவன்டி ஃபைவ். அதுல ஒரு டிரைவரும் வயசான கண்டக்டரும் தான் இருக்காங்க. bus போயிட்டே இருக்கு. ரெண்டு ஸ்டாப் கழிச்சு ஒரு ரெண்டு யங் கப்புளும் ஒரு வயசான பெண்மணியும் ஒரு இளைஞனும் ஏறுறாங்க. அடுத்த ஸ்டாப்ல bus நிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மூணு பேர் லிஃப்ட் கேட்குற மாதிரி டிரைவருக்கு தெரியுது. டிரைவர் கண்டக்டர் கிட்ட சொல்றாங்க, நான் இப்ப பஸ்ஸை நிறுத்த போறதில்ல அப்படின்னு. அதுக்கு அந்த லேடி கண்டக்டர், இல்ல இதுதான் இந்த ரூட்ல லாஸ்ட் bus, ஸோ நம்ம அவங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணியே ஆகணும், நீங்க பஸ்ஸை நிறுத்துங்க அப்படின்னு சொன்னதுமே டிரைவரும் பஸ்ஸை நிறுத்திடுறாங்க. அந்த மூணு பேர்ல ரெண்டு பேர் மன்னர்களுடைய உடையை வந்து அணிஞ்சிருக்காங்க. மூணாவதா ஒருத்தரை கைத்தாங்களா புடிச்சிட்டு இருக்காங்க. மூணு பேருமே பஸ்ல ஏறி லாஸ்ட் சீட்ல போய் உக்காந்துடுறாங்க. மற்ற பேசஞ்சர்ஸ் எல்லாருக்குமே இவங்களை பார்த்து பயங்கர ஷாக் ஆகுது. பிளஸ் இவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப வியர்டா இருந்ததுனால கண்டக்டர் கிட்ட இவங்கள உடனே இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த கண்டக்டர், இல்ல இவங்க ஏதாவது ஒரு நாடகத்துல நடிச்சுட்டு கூட காஸ்டியூம் மாத்தாம வந்திருக்கலாம், அதனாலதான் இப்படி இருக்காங்க, நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி இவங்க பேசஞ்சர்ஸை கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த ரெண்டு கப்பலுமே ஸ்டாப்ல இறங்கிடுறாங்க. இப்போ அந்த பஸ்ல இருக்கிறது டிரைவர், அந்த லேடி கண்டக்டர், அந்த லாஸ்ட் சீட்ல இருக்க மூணு பேரு, அந்த வயசான லேடி பிளஸ் ஒரு இளைஞன். அந்த வயசான லேடிக்கு மட்டும் டவுட், லாஸ்ட் சீட்ல இருக்க மூணு பேரை மட்டும் பார்த்துட்டே இருந்திருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த வயசான லேடி பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இளைஞனை காட்டி, இவன் என்னோட பர்ஸை எடுத்துட்டான், உடனே பஸ்ஸை நிறுத்துங்க, பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன் போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கத்துறாங்க. ஆனா அந்த இளைஞன், நான் உங்க பர்ஸை சத்தியமா எடுக்கவே இல்லை, என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்றாரு. ஆனா அந்த பாட்டி நம்பவே இல்லையா. ரொம்பவே ஷவுட் பண்ண உடனே உடனே அவங்கள இறக்கியும் விட்டுட்டு இருக்காங்க. கீழே இறங்கின உடனே அந்த இளைஞன் அந்த பாட்டி கிட்ட, நான் உங்க பர்ஸை எடுக்கவே இல்லை, வாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாம், அங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு அந்த பாட்டி, இல்ல நீ என் பர்ஸை எடுக்கலன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நம்ம ரெண்டு பேரோட உயிரை காப்பாத்துறதுக்காக தான் நான் இப்படி ஒரு நாடகத்தை நடத்தி கீழே இறக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த இளைஞனும் இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டதுக்கு, அந்த பஸ்ல லாஸ்ட் சீட்ல மூணு பேர் இருந்தாங்கல்ல, அவங்கள நான் ரொம்ப நேரமா நோட் பண்ணிட்டு இருக்கேன், அவங்க பண்ற ஆக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சு, பிளஸ் அவங்க ஒரு பேயா இருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு டவுட் இருந்ததுனால நம்ம உயிருக்கு ஆபத்து வரும் அப்படின்னு பயந்துட்டு நான் நாடகம் பண்ணி கீழே இறங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அந்த பஸ்ல நடந்த கதையை சொல்றாங்க.
ஆனால் அந்த bus எங்கே போச்சு அப்படின்னு தெரியலையாம். அந்த டெஸ்டினேஷனையும் அது ரீச் ஆகலைன்னு சொல்லப்படுது. டூ டேஸாக அந்த பஸ்ஸை சிட்டி முழுக்க தேடி இருக்காங்க, ஆனால் கிடைக்கவே இல்லை. மூணாவது நாள் காலையில் ஒரு நீர்த்தேக்கத்தில் அந்த bus ஆக்சிடென்ட் ஆகி இருக்கு. அதுல இருந்த டிரைவர், அந்த லேடி கண்டக்டர் ப்ளஸ் அந்த ரெண்டு பேருக்கு நடுவில் ஒருத்தர் இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய உடலும் அழுகிய நிலையில எடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் இந்த பஸ் நம்பர் த்ரீ செவன்டி ஃபைவ்க்கு சொல்லப்பட்டு வர அர்பன் லெஜண்ட் ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உண்மையாக நடந்துச்சு அப்படின்றதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனால் இதுக்கு ஒரு சஜஷனையும் முன்வைக்கிறாங்க. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல நவம்பரில் இப்படி ஒரு bus ஆக்சிடென்ட் நடந்திருக்கும், இதை ஹாரராக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை கனெக்ட் பண்ணி இப்படி ஒரு ஸ்டோரியை கிரியேட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஒரு சில பேர் யூகிக்கிறாங்க. மேலும் இந்த அர்பன் லெஜண்ட் ஸ்டோரியை பேஸ் பண்ணி bus த்ரீ செவன்டி ஃபைவ் அப்படின்ற ஒரு ஹாரர் மூவி வெளியானது நமக்கு கிடைச்ச கூடுதல் தகவல். இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.